Hello everyone, welcome to today's video. So போன வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருப்போம், இது மாதிரி வந்து கனடாவோட பிஎம் வந்து நியூஸ்க்கு வந்து நான் வந்து ஒர்க் பர்மிட்டில் நிறைய சேஞ்ச் கொண்டு வர போகிறேன், நம்பர் ஆஃப் டெம்பரரி ரெசிடெண்ட்டை குறைக்க போகிறேன், ப்ளஸ் பிஆர் டார்கெட்ஸை வந்து ரெடியூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக ஒரு பிக் ஸ்டெப் எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ வந்து ஒரு பெரிய சேஞ்ச் வந்து ஒர்க் பர்மிட் ப்ராசஸில் கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் சூன் வந்து பிஆரோட டார்கெட்டும் ரிவைஸ் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றியெல்லாம் டீட்டெயிலாக ஒரு வீடியோ பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா நம்ம வந்து கனடாவோட இமிக்ரேஷன் பற்றி ப்ளஸ் கனடாவில் லோக்கலில் நடக்கிற விஷயங்கள் இதை பற்றியெல்லாம் டீட்டெயிலாக வந்து போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நம்ம கண்டென்ட் பிடிச்சிருந்தா மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எக்ஸாக்ட்லி இந்த வீக் மண்டே மார்னிங் வந்து கனடாவோட பிஎம் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி வந்து நாங்கள் ஒர்க் பர்மிட்டை ரெடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயிலாக பேசியிருந்தாரு. அதை பற்றி நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோ நீங்கள் பார்க்கலனா போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ இப்போ என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நான் இவ்வளோ சீக்கிரம் ஆக்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்டில் ஒரு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா effective this September, effective this fall, effective this spring அப்படின்னு தான் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போது ஒரு லா வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி வந்து ஒரு புதுசாக ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. கோவிட் டைமில் என்ன சொன்னாங்கன்னா, நிறைய பேர் வந்து வேற கண்ட்ரிலேருந்து கனடாக்கு விசிட் பண்ண வந்துட்டு திரும்ப ட்ராவல் பண்ண முடியாமல் கோவிட் ரெஸ்ட்ரிக்ஷனில் இங்கே இருக்கீங்க. நீங்கள் எல்லாரும் விசிட்டர் ரெக்கார்டில் இருந்தாலும் நீங்கள் வேலை பார்க்கலாம், ஒர்க் பர்மிட் அப்ளை பண்ணிக்கோங்க, visitor record to work permit convert பண்ணிக்கலாம், நீங்கள் உங்களுக்கு ஜாப் கிடைச்சா நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னா. ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயமா அப்போ பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா இங்கே கனடாவில் நிறைய பேர் வந்து ஸ்டக் ஆகிட்டாங்க. நம்மளுக்கே எல்லாருக்கும் தெரியும், பேண்டமிக் டைமில் ட்ராவல் ரெஸ்ட்ரிக்ஷன் பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு போகணுன்னா இன்ஜெக்ஷன், அது என்னது வேக்சினேஷன் போடணும். அந்த மாதிரி தான் நான் இந்தியாவில் அந்த டைமில் மாட்டிக்கிட்டேன். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னால் திரும்ப ட்ராவல் பண்ண முடியல. அப்போ இந்த வேக்சினேஷன் ரெக்குவயர்மெண்ட் இருந்துச்சு, ப்ளஸ் வீசாலாம் எல்லா கண்ட்ரிக்கும் டிலே ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி டைமில் இது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு விஷயமா இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் எக்ஸாக்ட்லி இந்த ஏஜென்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, நான் எப்பவுமே சொல்கிறது தான், உங்கள் ஒர்க் பர்மிட்டாக இருக்கட்டும் உங்களோட பிஆராக இருக்கட்டும், ஏஜென்ட் கிட்ட போகாதீங்க. நீங்களே ரிசர்ச் பண்ணி பண்ண முடியல ஒரு டாக்குமெண்ட் ஏதாவது டவுட் அப்படின்னா நிறைய ஃபோரம் இருக்குது, அங்கே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ரியலாகவே காம்ப்ளிகேட்டட்னா ஏஜென்ட்டை போங்கன்னு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் இப்போ நம்மள்ட்டே காண்டாக்ட் பண்ணுற நிறைய பேர் இந்தியாவில், ஸ்ரீலங்காவில், பங்களாதேஷில், இந்த மாதிரி நிறைய கண்ட்ரீஸில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏஜென்ட்ஸ் எல்லாம் வந்து உனக்கு வந்து நான் விசிட்டர் வீசா வந்து வாங்கி கொடுத்துட்றேன், இதெல்லாம் ரெக்குவயர்மெண்ட், போய் இதெல்லாம் இந்த ரெக்குவயர்மெண்ட், இவ்வளோ காசு இருக்கணும் அக்கௌண்ட்டில், இப்படி இருக்கணும், உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா, இல்லை நானே வந்து ரெடி பண்ணி தரேன், இவங்களை தெரியும்னு சொல்லு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெக்குவயர்மெண்ட் இருக்கு இல்லையா, ரிக்குவயர்மெண்ட் ரெடி பண்ணி விசிட்டர் விசா வாங்கி கொடுத்துட்றாங்க. வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் ஜாப் வாங்கி கொடுக்கறதா சொல்கிறாங்க. மோஸ்ட் ஆஃப் the people வந்து அதை பண்ணுறது கிடையாது. ஸோ ஒரு ஒரு மணி வாங்கிக்கிறது இல்லை எல்எம்ஐஏ ஜாப் வந்து அங்கேருந்து யாராவது ஒரு ஏஜென்ட் மூலியமாக வாங்கிட்டு அந்த எல்எம்ஐஏக்கு ஒரு பெரிய மணி வாங்குறது, ஒரு ப பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் மணி வாங்கிட்டு அந்த ஒர்க் பர்மிட்டை வந்து இங்கே விசிட்டரில் வந்துட்டு அந்த எல்எம்ஐஏ ஒர்க் பர்மிட்டை வச்சு அவங்க ஒர்க் பர்மிட்டில் கன்வெர்ட் பண்ணி இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. At end of the day பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அது வந்து பெரிய சுமையாக இருக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. ரியலாகவே இந்த சேஞ்ச் நீங்கள் வந்து விசிட்டர் வீசாவில் இனிமேட் எஃபெக்டிவ்லி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தான் இந்த பாலிசி வந்து முடியுது. அது விசிட்டர் வீசாவில் வரவங்க ஒர்க் பர்மிட்டாக கன்வெர்ட் பண்ண முடியுங்கிற பாலிசி பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல முடியுது. இந்த மாதிரி கோல்மால்லாம் நடக்கிறத பார்த்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஓகே இதை டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் கொண்டு வந்தோம், அதுக்கான இது சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. இப்போ இதன் மூலியமா லூப் ஹோல் வச்சு நிறைய பேர் வந்து ஒர்க் பர்மிட் கன்வெர்ட் பண்ணுறாங்க, விசிட்டரில் வந்துட்டு ஒர்க் பர்மிட் கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள எல்லாத்தையும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்னு கனடா முடிவு பண்ணிட்டு இனிமேல்ட்டு விசிட்டர் வீசாவில் நீங்கள் கனடா வந்துட்டு ஒர்க் பர்மிட்டாக கன்வெர்ட் பண்ணணும்னா பண்ண முடியாது. ஸோ விசிட்டர் வீசானா நீங்கள் வந்து டூரிஸ்ட்டாக வரீங்க, இல்லை யாரையா விசிட் பண்ண வரீங்க, விசிட் பண்ணிட்டு போயிடணும். உங்களால் ஒர்க் பர்மிட்டாக கன்வெர்ட் பண்ண முடியாது. அது கனடா விட்டு அவுட் சைடில் போய் தான் நீங்கள் ஒர்க் பர்மிட்டாக கன்வெர்ட் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூல் வந்து எஃபெக்டிவ் இமீடியட்லி, அதாவது பிப்ரவரியில் முடிகிற பாலிசியை இப்போவே முடிச்சு விட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே சொல்லியிருக்கோம் ஏற்கனவே வந்து இந்த அக்செப்டன்ஸ் லெட்டர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஃபேக் லெட்டர்ஸ் வந்து அதை வச்சு வீசா ப்ராசஸ் பண்ணி அது ப்ராப்ளம் வந்துச்சு. அப்போ என்ன பண்ணாங்க, அந்த ஃபேக் லெட்டர் வந்து ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீசாக்கு வரணும். இந்த மாதிரியெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் லூப் போல இவங்களும் வந்து தடுத்துட்டே இருக்காங்க. இது வந்து ஒரு பிக் மூவ். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய இமிக்ரேஷன் டார்கெட் வந்துச்சு இல்லையா, ஏன் வந்து கனடாவோட மொத்த பாப்புலேஷனில் கிட்டத்தட்ட செவன் பர்சன்ட் வந்து இந்த மாதிரி டெம்பரவரி ரெசிடென்ட்ஸ் இருக்காங்க. இந்த டெம்பரவரி ரெசிடென்ஸை குறைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க இல்லையா, அதில் ஒன் ஆஃப் the measure தான் வந்து இது. ஸோ அதனால் வந்து இது வந்து ஒரு நல்ல மூவ் தான். என்ன கேட்டிங்கன்னா it's a good move. But ஆனால் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரியலாகவே இங்கே வந்துட்டு ஒரு ஒரு ஜென்யூனாக வந்து இங்கே ஒர்க்குக்கு போகணும்னு நினைக்கிறவங்களால கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய போக முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஸோ கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி ஜென்யூனாக வந்து கண்டிப்பாக இங்கே வந்து ஒர்க்குக்கு வரணும் அப்படின்னு நினச்சி இங்கே செட்டில் ஆகணும்னு நினச்சி வீசா எடுத்தவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். I agree, but நம்மளால் அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த கவர்மெண்ட் வந்து ரெடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு சூன், வெரி சூன் இவங்க கனடா என்ன கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ தான் வீசா. இப்போ யூஎஸில் பார்த்தீங்கன்னா அப்படி தான், ஹெச் ஒன் பி அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் தான் கொடுப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்டூடெண்ட்டுக்கு இவ்வளோ வந்து ஒர்க்கர்ஸ்க்கு எப்படின்னு சொல்லி கொடுக்குற மாதிரி கனடா வந்து ஒரு பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ணி இவ்வளோ டெம்பரவரி வீசா தான் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலிசி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இன்னும் வந்து டீட்டெயிலாக வெளில வந்தால் தான் தெரியும். ப்ளஸ் இந்த பெர்மனன்ட் ரெசிடென்ட் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஃபோர் லேக் எயிட்டி தௌசண்ட் இந்த வருஷம் சொல்லியிருந்தாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட டார்கெட்டு. அதை கண்டிப்பாக ரீச் பண்ண மாட்டாங்க, ஹாஃபாக குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த அறிவிப்பும் கூடிய சீக்கிரத்தில் வரலான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து எல்எம்ஐயில் என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்ன வந்து எல்எம்ஐயில் வந்து பெருசாக வந்து சேஞ்சஸ் வந்து கொண்டு வரல. இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஏரியாவில் எல்எம்ஐயை ப்ராசஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ரேட் அந்த ஏரியாவில், இப்போ பார்த்தீங்கன்னா கனடாவில் ஒவ்வொரு ஏரியாலையும் ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ரேட், ஒவ்வொரு சிட்டிலையும் பார்த்தீங்கன்னா employment rate, unemployment rate, sorry unemployment ரேட்னு ஒன்று இருக்கும். Employment rate, unemployment rate. Employment rate வந்து ninety five, unemployment five percent. So அதுதான் இப்படி தான் அது வந்து பிரிப்பாங்க. So unemployment rate six percent அதுக்கு மேலே வந்து ஒரு ஏரியாவில் இருக்குது அப்படின்னா அந்த ஏரியாவில் எல்எம்ஐயே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் லோக்கல்லே கண்டுபிடிச்சிக்கோ, உனக்கு ஏற்கனவே வந்து சிக்ஸ் பர்சன்ட் மேலே அங்கே வேலை இல்லாமல் இருக்கான், நூறு பேரில் ஏழு பேர் வேலை இல்லாமல் இருக்கான், நீ இந்த வேலைக்கு எதுக்கு ஃபாரின்லேருந்து எடுத்துகிட்டு வர, நீ அங்கே லோக்கல்லே கண்டுபிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி எல்எம்ஐயில் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்க. அது ஃபர்ஸ்ட் ரெஸ்ட்ரிக்ஷன். ரெண்டாவது ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன அப்படின்னா, ஒரு கம்பெனியில், இது வந்து எல்எம்ஐஏ ப்ராசஸ் பண்ணுற கம்பெனி தான், நான் எல்எம்ஐஏ எக்ஸாம் பற்றி நான் பின்னாடி பேசுகிறேன். ஸோ ஒரு கம்பெனியில் இப்போ வந்து பத்து பேர் இருக்காங்க, பத்து எம்ப்ளாயிஸ் இருக்காங்கன்னா ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் வந்து எல்எம்ஐஏ இஷ்யூ பண்ண முடியும். ஸோ which means உங்களோட டோட்டல் ஒர்க் ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, டோட்டலாக ஒர்க் பண்ணுற பீப்புளில் பத்து சதவீதம் தான் நீங்கள் எல்எம்ஐஏ கொடுக்க முடியும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கம்பெனியில் வந்து ஒரு பிஆர் ஒரு அஞ்சு பேர், இங்கே லோக்கல் சிட்டிசன் ஒரு பத்து பேர் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா பத்து பேரில் பத்து பர்சன்ட் ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு தான் எல்எம்ஐஏ கொடுப்பாங்க. ஸோ அது மாதிரி இனிமேட்டு நீங்கள் நினச்ச மாதிரிலாம் எல்எம்ஐஏ ப்ராசஸ் பண்ண முடியாது, அந்த ரெஸ்ட்ரிக்ஷனையும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து இமீடியட் ஒர்க்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக லோக்கலில் இருக்க ஆளை தான் தேடணும். டெம்பரரி ரெசிடெண்ட்டாக அவ்வளோ ஈஸியாக எடுத்துகிட்டு வர முடியாது. ஸோ அன்னைக்கு சொன்னது தான் அவர் சொன்னார், இது மாதிரி வந்து invest in local Canadian workers அப்படின்னு சொல்லி கிளியர் கட்டாக சொல்லியிருந்தார். அதை வந்து ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி இது எல்எம்ஐஏ சேஞ்சஸும் இந்த ஒர்க் பர்மிட் சேஞ்சஸும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு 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 பெரிய விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்டேயே வந்து நோவாஸ்கோஷியாவில் இது மாதிரி என்கிட்ட விசிட்டர் வீசா இருக்குது, நோவாஸ்கோஷியாவில் ஒர்க் கிடைக்குமா, நான் என்ன வேலை வேணாலும் செய்யறதுக்கு ரெடி, இது மாதிரி வந்து போன வருஷம் மட்டும் ஒரு பத்து பேர்கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணியிருப்பாங்க. இது மாதிரி நான் வந்து இந்த ஊரில் இருக்கேன், மிடில் ஈஸ்டில் இருக்கேன், நான் இப்போ நோ நான் வந்து கனடா வரணும்னு நினைக்கிறேன், என் கையில் வந்து விசிட்டர் வீசா இருக்குது, ஸோ நான் வந்து இப்போ வர முடியுமா அப்படின்னு கேட்டவங்களா இருக்கட்டும், இல்லை இந்தியாவிலேருந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஸ்ரீலங்காவில் நிறைய பேர் வந்து ஒரு மூணு நாலு பேர் மெயில் அனுப்பிச்சிருக்காங்க எனக்கு, இது மாதிரி விசிட்டர் வீசா இருக்குது, பட் எப்படி ஜாப் தேடுறதுன்னு எனக்கு தெரியல. சி ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விசிட்டர் வீசாவே வச்சுருந்தாலும் ரெஃபரன்ஸ் இல்லாமல் இங்கே ஜாப் கண்டுபிடிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஸோ இதில் வந்து ட்ரூவாக இங்கே வந்து வேலை கிடைக்கிறவங்கள விட அந்த ஒரு லூப் ஹோலை வச்சு சம்பாரித்த ஏஜென்ட் தான் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இந்த சேஞ்ச் வந்து ரியலாகவே நிறைய பேரை சேவ் பண்ணும். இது வந்து நிறைய பேருக்கு தெரியல அப்படின்னா, நிறைய என்ன ஏஜென்ட்ஸ் வந்து இல்லை இல்லை நீங்கள் ஒர்க் பர்மிட் கிடைச்சா போதும், அங்கே போய் நீங்கள் வீசா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இனிமேல் அது பண்ண முடியாது. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு ஏஜென்ட் சொல்கிறாங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு தடவை வெரிஃபை பண்ணுங்கள். ஏன்னா இன்னும் ஒரு சின்ன கிளாரிட்டி மட்டும்தான் அந்த பாலிசியில் வரணும். என்ன அப்படின்னா, ஒரு எல்எம்ஐஏ இருந்து உங்ககிட்ட உங்களால் ஒர்க் பர்மிட்டாக கன்வெர்ட் பண்ணணும், நீங்கள் வந்து விசிட்டரில் இருக்கீங்கன்னா முன்ன என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ளாக் போல் பண்ணுவாங்க. ஸோ பார்டரில் போயிட்டு யூஎஸ் பார்டரில் வந்து டினைட் என்ட்ரின்னு ஒரு ஸ்லிப் வாங்கிட்டு திரும்ப கனடா பார்டரில் வந்து ஒர்க் பர்மிட்டாக ப்ராசஸ் பண்ணுவாங்க. அந்த ஃப்ளாக் போலிங் ப்ராசஸ் பற்றி இன்னும் ஒரு நல்ல ஒரு டீட்டெயிலாக இல்லை, அதை பற்றி வந்து ஒரு நல்ல கிளாரிட்டி இல்லை இது வரைக்கும். அந்த கிளாரிட்டி வந்துச்சு, அதை பற்றி டீட்டெயிலாக சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். But at this point flag poling பற்றி கரெக்டாக தெரியல. ஸோ என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனடாலேருந்து நீங்கள் வந்து விசிட்டர்லேருந்து ஒர்க் பர்மிட்டாக கன்வெர்ட் பண்ண முடியாது அப்படின்னா ஃப்ளாக் போலிங் ஒர்க் ஆகாது. ஏன்னா அதுவும் இன்சைட் கனடா தான், கண்டிப்பாக நீங்கள் வந்து அவுட் சைட் போயிட்டு தான் வர மாதிரி இருக்கும். பட் we don't know, அவங்க எப்படி வேணால் டிசைட் பண்ணலாம். ஸோ வந்து யாராவது ஒரு ஒருத்தவங்க ரெண்டு பேர் வந்து இதுக்கப்புறம் அதை போஸ்ட் பண்ணாங்க, நான் இது மாதிரி ஃப்ளாக் போலிங் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு போஸ்ட் பண்ணாங்கன்னா நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை அப்டேட் பண்ணுவோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த கரண்ட் சேஞ்சை டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி வந்து இமிக்ரேஷன் நடக்கிற சேஞ்சஸ்லாம் வந்து உடனுக்குடன் அன்னன்னைக்கு வந்து நான் முடிஞ்ச அளவு வந்து அப்டேட் பண்ண ட்ரை பண்ணுறேன். என்னோட பிஸி ஷெடியூல்லையும் எப்படியாவது அப்டேட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Until then, bye from Tamil.